ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முறை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சாம்பார் சாதம் செய்முறை பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் சாதம் ரெசிபிக்கு அளவுகள் வந்து பார்த்துடலாங்க. இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேங்க. புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேன். இதிலே பாதி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து ரெண்டுமே நல்லா ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் வந்து அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி அளவுகள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி நான் வைக்கிறேன். இது அரிசிக்கு மட்டுங்க. இப்போ 2 கிளாஸ் வச்சாச்சு. அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். இப்போ பருப்பை சேர்த்துட்டு பருப்புக்கு தண்ணி அளவு நம்ம வச்சுக்கணும். இப்போ அரை கிளாஸ் அளவுக்கு துவரம்பருப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி வைங்க. 1 அரை கிளாஸ் அளவுக்கு. இந்த அளவுகளில் நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா சாதம் வந்து நல்லா கரெக்டாக குழைவாக வெந்து வரும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 5, பூண்டு பல் ஒரு 5 சேர்த்துருக்கேங்க. இப்போ காய்கறிகள் பார்த்திங்க அப்படின்னா தக்காளி, குடமிளகாய், சொரக்காய், பீன்ஸ் எடுத்திருக்கேன். மாங்காய் இது துண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ பரங்கிக்காயும் எடுத்துருக்கேங்க. பரங்கிக்காய் சேர்த்து செய்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். குடமிளகாயும் சேர்த்துக்குங்க, அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வந்து நம்ம சேர்க்கும் போது கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய் முன்கூட்டியே நீங்கள் கட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கருத்து போயிடும். அரிசி கூட சேர்க்கும் போது கத்திரிக்காயும் கட் பண்ணி அதில் சேர்த்தாச்சுங்க. சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. மிளகாய் தூள் அந்த மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ காரத்தூள் கொஞ்சமான அளவுங்க. காஷ்மீர் மிளகாய் கொஞ்சம் கலருக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள் அதே ஸ்பூனில் கொஞ்சமான அளவு அதுவும் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி 4 விசில் விடுங்க. இதே அளவுகளோடு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா சாம்பார் சாதம் டேஸ்ட்டும் சரி கலரும் சரி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்லா குழைவாகவும் வெந்து வரும். தண்ணி அளவும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அரிசி வந்து நம்ம ஊற வச்சதுனால இந்த அளவுக்கு தண்ணிங்க. ஊற வைக்காமல் செய்தோம்னா அதுக்கு அளவுகள் வந்து மாறும். இப்போ இது சாதம் வந்து 4 விசில் வரட்டும். அதுக்குள்ளே இதில் நம்ம சேர்க்கக்கூடிய மசாலா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ உளுந்து ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்காங்க. கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் வந்து 1/4 டீஸ்பூன், 2 காய்ந்த மிளகாய். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்ததுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க தூள் பெருங்காயம் தாளிப்புக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை மட்டும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். சிறிதளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வாசனை வரும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க அதை. இப்போ குக்கர் நம்மளுக்கு 4 விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் சாதம் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு. நல்லா குழைவாக நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. நம்ம கரண்டியால் நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா சாதம் நம்மளுக்கு உடஞ்சி நல்லா குழைவாக வந்துடும்.
பாருங்கள், தண்ணியும் நம்மளுக்கு கரெக்டான ஈக்குவலில் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வச்ச அளவு தண்ணிக்கே பாருங்கள், சாதம் நல்லா தலை தலைன்னு இருக்கு இல்லையா, இந்த அளவில் தான் இருக்கணுங்க. இப்போ இதில் வந்து புளி கரைச்சல் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சிட்டு அது வந்து கொஞ்சமான அளவு தண்ணி வச்சு அதில் வந்து ஊற்றிக்கணுங்க. ஊற்றிட்டு சாதத்தை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா அடுப்பில் வச்சு கலந்து விடுங்க. சிம்மிலே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது அந்த புளியினுடைய பச்சை வாசனை நல்லாவே போயிடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ சாம்பார் சாதத்துக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடியை அதில் வந்து சேர்த்துக்கலாங்க. அதுவும் நம்ம வச்சுருக்கக்கூடிய அதே மெஷரிங் கப்பு இருக்கு இல்லையா, அதில் ஒரு கப்பு அளவுக்கு பொடி சேர்த்துக்குங்க. இந்த சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும் இந்த கரண்டி அளவில். இப்போ அந்த பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கும் போதே இந்த பவுடரையும் சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. ரெண்டுமே ஈக்குவலாக வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டிங்கனாலே சாதம் நம்மளுக்கு வந்து ரெடியாக ஆகிடுங்க. இப்போ சாதம் ஒரு ஸ்டவ் பக்கம் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கட்டும். நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்போ தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். ஆயில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கோங்க. நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நெய் சேர்த்திங்க அப்படின்னா தான் சாம்பார் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு உளுந்து சேர்த்துட்டு வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், இப்போ பெருங்காயம் சிறிதளவு போட்டு தாளிப்பு கொடுத்து நம்ம சாதத்தில் ஊற்றிக்கலாங்க. சாதம் வேகும் போதே நீங்கள் பெருங்காயம் போட்டிங்கன்னா இப்போ தாளிப்பெல்லாம் தேவையில்லை. பெருங்காயம் அதில் போடலைன்னா நீங்கள் தாளிக்கும் போது தூள் பெருங்காயம் சேர்த்து தாளிப்பு கொடுத்து நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் சாதம் நம்மளுக்கு ரெடிங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டுடலாம். பார்க்கும்போதே சாதம் வந்து சாப்பிட்ணுன்னு தோணுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்ல குழைவான சாம்பார் சாதம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதம் ரெடி பண்ண கரெக்டாக நம்மளுக்கு 15 நிமிஷம் தாங்க ஆகும். நீங்கள் அரிசியும் துவரம் பருப்பும் முன்கூட்டியே நம்ம வந்து ஊற வச்சுட்டோம் அப்படின்னா 15 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் அப்பயே ஊற வச்சு செய்தாலுமே நம்ம வந்து தண்ணி அளவும் கொஞ்சம் மாறும். விசிலும் வந்து நம்மளுக்கு இன்னும் ஒரு 2 விசில் சேர்த்து விட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சாதம் வந்து நல்லா குழைவாக கிடைக்குங்க. இப்போ நல்லா குழைவான சாம்பார் சாதம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இது வந்து கொஞ்சமாக ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சூடாகவே இருந்தது அப்படின்னா அந்த சாதம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஆறனாலும் நீங்கள் ஹாட் பாக்ஸில் வைக்கும்போது நம்மளுக்கு அந்த கட்டித்தன்மை இல்லாமல் சாதம் நல்லா இலகலாகவே இருக்கும். அதனால் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த சாம்பார் சாதம்லாம் நீங்கள் வந்து நல்லா சூடாக இருக்கும் போது சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இலகல் தன்மையோடு நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் கொஞ்சமான அளவு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி பிளேட்டில் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருந்தது. நான் சேர்த்துருக்கக்கூடிய இதே காய்கறிகள் இதே அளவுகளோடு நீங்கள் இந்த சாம்பார் சாதம் செய்யுங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த சாதத்துக்கு சைடிஷாக நீங்கள் காய்கறிகளும் பொரித்து சாப்பிட்லாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா வத்தல் இல்லை அப்பளம் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குங்க. இந்த அப்பளத்துக்கும் இந்த சாதத்துக்கும் மேட்சிங் சூப்பராக இருந்தது. இப்போ இந்த ஒரு பிளேட் சாதம் ஒரு அப்பளம் போதுங்க. அந்தளவுக்கு வயிறு ஃபில்லிங்காக ஆயிடுச்சு. சூப்பராகவும் இருந்தது சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி குழைவான சாம்பார் சாதம் என்னோடய ஃபேவரட் நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மெத்தடில் செய்யுங்க. சூப்பராக வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.